கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 11வது அதிகாரம் 15வது வசனம். எகிப்தின் சமுத்திர முனையை கர்த்தர் முற்றிலும் அழித்து தம்முடைய காற்றின் வலிமையினால் நதியின் மேல் தமது கையை நீட்டி 7 ஆறுகளாக பிரித்து ஜனங்கள் கால் நனையாமல் கடந்து போகும்படி பண்ணுவார். விடுதலையாக்கப்பட்ட தேவ ஜனங்கள் தேவனுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் தேவன் நடப்பித்து அவர்களை கர்த்தர் விடுதலையாக்கினாலும் அவர்களுக்கு முன்பாக பெரிய நதியாக நின்று அவர்கள் கடந்து போகக்கூடாதபடி தடை செய்த அந்த நதியை தேவன் 7 ஆறுகளாக பிரித்து தேவனாகிய கர்த்தர் அங்கே அவர்களை கால் நனையாமல் அவர்கள் கடந்து போகும்படி தேவன் உதவி செய்கிறார். அல்லேலூயா. நம்ம வேதத்தில் பார்க்கும்போது ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நம்ம பார்க்குறோம், அந்த ஏதேன் தோட்டத்தில் ஒரு பெரிய நதியை தேவன் 7 ஆறுகளாக பிரித்து அநேக எல்லைகளுக்குள்ளே அது பாய்ந்து போகும்படி தேவன் செய்கிறார். அது போகிற இடத்துல பொன் விளைகிறது. அது போகிற இடத்துல ஒரு நதி போகிற இடத்துல அங்கே தேவன் ஆவிக்குரிய வரங்களை அங்கே கொடுக்கிறார். அல்லேலூயா. இன்னொரு நதி கடந்து போகும்போது அங்கே நிறைய ஆண்டவர் நிறைய கிருபைகளை அவர்களுக்கு கொடுக்கிறார். இப்படி ஒவ்வொரு நதியும் கடந்து போகிற இடத்திலும் ஆவிக்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை அவர்கள் சுதந்தரிக்கும்படி தேவன் வழி நடத்துகிறார். அப்படித்தான் இங்கேயும் நம்ம பார்க்கிறோம். 7 ஆறுகளாக தடையாக நின்ற அந்த நதியை தேவன் தம்முடைய காற்றின் வல்லமையினாலும் தம்முடைய கரத்தை நீட்டி அங்கே 7 ஆறுகளாக பிரிக்கிறார். உங்கள் மேல் ஊற்றப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற தடைகளை எல்லாம் அவருடைய ஆவியின் வல்லமையினாலும் அவருடைய கரத்தின் வல்லமையினாலும் அதை பிரித்து நீங்கள் அங்கே எங்கெங்க எந்தெந்த தேசங்கள் வழியாக அது கடந்து போகிறதோ அங்கங்கெல்லாம் நீங்கள் கடந்து போய் தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க தேவன் புதிய வழிகளை உங்களுக்காக திறந்து கொடுக்கிறார். அல்லேலூயா. நானும் கூட எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தேவனை துதித்து ஆராதித்து கொண்டிருக்கும் போது தேவனாகிய கர்த்தர் அங்கே இறங்கி வந்து எல்லா தடைகளையும் தேவன் உடைத்து தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட பேசினார். உனக்காக நான் ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜில் உனக்கு ஒரு ஜாபு கொடுப்பேன், அங்கே நீ என் ஊழியத்தை செய்வாய் என்று சொல்லி. எனக்கு அதற்கு முன்னால் நான் ஊழியம் செய்தவளாக அல்ல, நான் வரங்களும் வல்லமைகளும் எனக்குள்ளே இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் பாருங்கள், அந்த ஆண்டவருடைய அந்த வார்த்தை அது கடந்து வந்த பிறகு தேவன் எனக்காக பெரிய தடையாக நின்ற எல்லா காரியங்களையும் என்னை விடுதலை ஆக்கி தேவனாகிய கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாய், வல்லமையோடு கூட செய்யும்படியாய், வரங்களோடு கூட செய்யும்படியாய் தேவன் அந்த அபிஷேகத்தை என் மேலே ஊற்றினார். அந்த நதி அது என் மேலே அது பாய்ந்து வந்து அநேக ஆறுகளாக அது கடந்து போகிறதை இன்னும் நான் பார்க்க முடிகிறது, அனுபவிக்க முடிகிறது. அல்லேலூயா. அப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எதை கண்டு இன்றைக்கு பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த தடையை கண்டு பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, தேவன் அந்த தடையை உடைத்து உங்களுக்கு 7 ஆறுகளாக அநேக எல்லைகளை நீங்கள் சுதந்தரிக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் அதை கர்த்தர் உங்களுக்காக மாற்றுகிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த நாளில கால் நனையாமல் நடக்கும்படியா, பயமில்லாமல் நடக்கும்படியா தேவனாகிய கர்த்தர் உங்களை வழி நடத்துகிறார். ஒரு வழி அடையும் போது அவர் உங்களுக்காக 7 வழிகளை தேவன் திறக்கிறார். ஆமென். ஆகவே இந்த நாளில் கர்த்தர் உங்கள் தடைகளை உடைத்து உங்களை மகிமையான பாதையில், ஆசீர்வாதமான பாதையில், கிருபையின் பாதையில், அபிஷேகத்தின் பாதையில் தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். ஒரு வழி அடையும் போது தேவன் புது வழிகளை உங்களுக்காக தேவன் திறக்கிறார். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. எந்த நதி ஆண்டவரே பிள்ளைகளை பயமுறுத்தி, ஐயோ என்னால் கடக்க முடியாதே, என்னால் இந்த தடையை தாண்ட முடியாதே, நான் எப்படி கடந்து போவேன் என்று சொல்லி பிள்ளைகள் பயந்து நடுங்கி கொண்டிருக்கலாம் அப்பா. இந்த நாளில் அந்த நதியை உம்முடைய அப்பா உம்முடைய ஆவியின் வல்லமையினால இந்த நாளிலே கர்த்தர் அப்பா 7 ஆறுகளாக பிரித்து அநேக எல்லைகளை பிள்ளைகள் சுதந்தரிக்கும்படியாக நீர் கடந்து போக பண்ணுகிற தேவன் என்று உம்முடைய வார்த்தையின்படியே அப்படியே பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்கள் பரிசுத்த ரத்தத்துக்குள்ள பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். பெரிய சந்தோஷத்தை கட்டளையிடுங்க, அபிஷேகத்தை கட்டளையிடுங்க, ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க, ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க. உம்மை துதிக்கும் புதுப்பாட்டை பாடி பிள்ளைகள் துதித்து அந்த புதிய வழிகளிலே கடந்து போக உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.